துன்புறுத்தப்படுபவர்களை மறவாதீர்கள் திருமணத்தை அனைவரும் உயர்வாக மதியுங்கள் மன வரை படுக்கை மாசுராமல் இருக்கட்டும் காமுகரும் விபச்சாரத்தில் ஈடுபடுவோரும் கடவுளின் தீர்ப்புக்கு ஆளாவர் பொருள் ஆசையை விலக்கி வாழுங்கள் உள்ளதே போதும் என்றிருங்கள் ஏனெனில் நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன் உன்னை விட்டு விலக மாட்டேன் என்று கடவுள் கூறியிருக்கிறார் இதனால் நாம் துணிவோடு ஆண்டவரே எனக்கு துணை நான் அஞ்ச மாட்டேன் மனிதர் எனக்கு எதிராக என்ன செய்ய முடியும் என்று கூறலாம் உங்களுக்கு கடவுளின் வார்த்தையை எடுத்துச் சொன்ன உங்கள் தலைவர்களை நினைவு கூறுங்கள் அவர்களது வாழ்வின் நிறைவை எண்ணி பார்த்து நீங்களும் அவர்களைப் போல நம்பிக்கை உடையவர்களாய் இருங்கள் இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றுமே மாறாதவர் பல்வேறு வகை நூதனமான போதனைகளால் கவரப்படாதீர்கள் உணவு பற்றிய விதிகளை கடைப்பிடித்தல் அல்ல அருளினால் உள்ளத்தை உறுதிப்படுத்தலை சிறந்தது உணவு விதிகளை கடைப்பிடித்தவர்கள் எப்பயனும் அடைந்ததில்லை நமக்கு ஒரு பலிபீடம் உண் அதில் படைக்கப்பட்டவற்றை உண்பதற்கு கூடாரத்தில் திருப்பணி செய்கிறவர்களுக்கு உரிமை இல்லை விலங்குகளின் இரத்தத்தை பாவம் போக்குவதற்கென தலைமை குறு தூயகத்திற்குள் எடுத்து செல்கிறார் ஆனால் அந்த விலங்குகளின் உடல்கள் பாளையத்திற்கு வெளியே சுட்டரிக்கப்படுகின்றன இதனால்தான் இயேசுவும் தம் சொந்த இரத்தத்தால் மக்களை தூயவராக்க நகர வாயிலுக்கு வெளியே துன்புற்றார் ஆகவே நாமும் அவருக்கு ஏற்பட்ட இகழ்ச்சியில் பங்கு கொண்டு பாளையத்தை விட்டு வெளியேறி அவரிடம் செல்வோம் ஏனெனில் நிலையான நகர் நமக்கு இங்கே இல்லை வரப்போகும் நகரையே நாம் நாடிச் செல்கிறோம் ஆகவே அவர் வழியாக எப்போதும் நாம் கடவுளுக்கு புகழ்ச்சி பலியை செலுத்துவோமாக அவருடைய பெயரை அறிக்கையிடுவதன் வழியாக நம் செலுத்தும் காணிக்கையே பலியாகும் நன்மை செய்யவும் வாழவும் இவ்வகை பலிகளே கடவுளுக்கு உகந்தவை உங்கள் தலைவர்களுக்கு கீழ்ப்படியுங்கள் அவர்களுக்கு பணிந்திருங்கள் அவர்கள் உங்களை பற்றி கணக்கு கொடுக்க வேண்டியிருப்பதால் உங்கள் நலனில் விழிப்பாயிருக்கிறார்கள் இப்பணி அவர்களுக்கு மகிழ்ச்சி உள்ளதா இருக்கும்படி நடந்து கொள்ளுங்கள் அவர்களுக்கு மன துயர் தராதீர்கள் அவர்களுடைய துயரம் உங்களுக்கு நலம் பயக்காது எங்களுக்காக இறைவனிடம் வேண்டுங்கள் நாங்கள் நல்ல மனச்சான்று கொண்டுள்ளோம் என உறுதியாக நம்புகிறோம் அனைத்திலும் நன்னடத்தை உடையவர்களாய் இருக்கவே விரும்புகிறோம் உங்களிடம் நான் மீண்டும் விரைவில் வந்து சேரும்படி நீங்கள் இறைவனை வேண்ட உங்களை வருந்தி கேட்டுக்கொள்கிறேன் உடன்படிக்கையின் இரத்தத்தால் ஆடுகளின் பெரும் ஆயரான நம் ஆண்டவர் இயேசுவை இறந்தோரிடமிருந்து எழுப்பியவர் அமைதியை அருளும் கடவுளே அவர் தம் திருவுளத்தை நிறைங்கள் நிறைவேற்றும்படி எல்லா நன்மையும் செய்வதற்கு உங்களை ஆயத்தப்படுத்தி ஏசு கிறிஸ்து வழியாக தமக்கு உகந்ததை நம்மில் செய்திருள்வாராக ஏசு கிறிஸ்துவுக்கே என்றென்றும் ஆட்சி உரித்தாக ஆமேன் சகோதர சகோதரிகளே நான் உங்களுக்கு கூறும் இந்த அறிவுரையை பொறுமையோடு ஏற்றுக்கொள்ளும்படி உங்களை கேட்டுக்கொள்கிறேன் சுருக்கமாகவே உங்களுக்கு எழுதியுள்ளேன் நம் சகோதரர் திமோத்தேயு விடுதலை பெற்றுவிட்டார் அவர் விரைவில் வந்து சேர்ந்து விட்டால் அவரோடு நான் உங்களை வந்து பார்ப்பேன் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன் உங்கள் தலைவர்கள் அனைவருக்கும் இறைமக்கள் யாவருக்கும் வாழ்த்து கூறுங்கள் இத்தாலியா நாட்டிலிருந்து இங்கே வந்திருப்போர் உங்களுக்கு வாழ்த்து கூறுகின்றனர் இறையருள் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக அன்பர்களே இறைவார்த்தையோடு பயணித்தோம் இறைவனோடு நம் பயணத்தை தொடர்வோம்